என் ஆள் எனக்கு டெய்லி ரோஸ் மில்க் வாங்கி தருவான். ஈவினிங் ஆனாலே இந்த கடையில ரோஸ் மில்க் குடிக்கிறதாண்டி எங்க முதல் வேலை. ஏய் இதோ இருக்குல்ல, இந்த கடையில தாண்டி நாங்க பிரியாணி சாப்பிடுவோம்.
ம். இங்க எதுவும் திங்க மாட்டீங்களா?
ஏய் இதோ இருக்குல்ல, இந்த அக்கா கடையில தான் என் ஆள் எனக்கு இளநீ வாங்கி தருவான். I miss இளநீ அண்ட் my ஆளு.
இங்க ஏதோ சம்பவம் இல்லையா?
ஆ இங்க சாப்பிடுவோமே, சாயந்தரம் ஆனா பஜ்ஜி போண்டாலாம் போடுவாங்க இந்த அக்கா, அங்கதான் சாப்பிடுவோம்.
ம். இப்ப எங்க மச்சான் போறோம்?
அதான் தெரிலடி, வாழ்க்கையே எங்க போகுதுன்னு தெரில. நாம எங்க போறது? எங்கேயாவது போ.
போறேன் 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 போறேன்டி வா.
ஏய் நிறுத்து நிறுத்து. ஏய் என்ன பிரேக்கப் கவலையில இருந்து வெளியில கூட்டிட்டு வருவ, ஊரை சுத்தி காட்டுவேன்னு பார்த்தா திரும்ப வீட்டுக்கே கொண்டாந்து நிறுத்திருக்க. நான் விளையாடுறியா?
மச்சான் கொஞ்சம் இறங்க. இவ்வளோ நேரம் நம்ம வெளியே போனோம்ல, இது வரைக்கும் நானும் என் ஆளும் ஒன்னா இங்க போனோண்டி, நானும் என் ஆளும் ஒன்னா தியேட்டருக்கு போனோண்டி, ஒன்னா கேண்டில் லைட் டின்னர் போனோண்டி அப்படின்னு எதுவுமே சொல்லல. நானும் அவனும் அங்க போனோண்டி, பிரியாணி சாப்பிட்டோண்டி, நானும் அவனும் இங்க போனோண்டி, ரோஸ் மில்க் குடிச்சோண்டி, நானும் அவனும் அங்க போனோம், சிக்கன் பக்கோடா சாப்பிட்டோம். இவ்வளோ தானே நீ சொன்ன. இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
நீ வாழை மிஸ் பண்ணல, அவன் வாங்கி கொடுத்த ஓசி சோறை தான் மிஸ் பண்ற. உனக்கு பிரேக்கப் கால்லாம் எதுவுமே இல்ல மச்சான், சோத்து கவலை தான். நீ என்ன பண்ணு, நல்லா சாப்பிடு, எல்லாம் சரியாயிடும். சரியா? சரியா, நான் கிளம்பிட்டேன் மச்சான், பாய்.
அப்ப எனக்கு பிரேக்கப் கவலை இல்லையா? எனக்கு சாப்பாடு தான் கவலையா? ஐயோ ஆத்தா, எனக்கு சோத்த போடு.
ஐயோ, என்னடி இப்படி தின்னுட்டு இருக்க?
மா போய் ஒரு ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வாமா, போமா.
அது ஒண்ணுதான் குறைச்சல்.
அம்மா வெளிய ஸ்விக்கி ஆர்டர் ஒன்னு போட்டிருக்கேன், கிரில், அதையும் வாங்கிட்டு வா.
என்னடி இப்படி விதவிதமா ரசிச்சு தின்னுகிட்டு இருக்க?
எல்லாம் என்னை மறக்கத்தான், அவனை மறக்கத்தான்.
எதுக்கு இப்படி வளர்ற?
அம்மா ஒண்ணும் இல்லம்மா, நான் பிரேக்கப் ஆனனால சோகத்துல சாப்பிடாம இருந்தேன்ல, அதனாலதான் இன்னும் சோகமாயிட்டேனாமா. இந்த ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்னு ஒண்ணு இருக்கான், அதை பத்தி நான் படிச்சேன். சில பேர் சாப்பிடாம சோகமாவே இருப்பாங்களாம். ஆனா என் டைப்பு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு சோகமா இருக்கிறதாமா. அதான் நான் நல்லா சாப்பிட்டா அவன் நினப்பு போயிரும்ல.
அவன் நினப்பு போகுதோ இல்லையோ, எங்க சொத்தெல்லாம் கரைஞ்சு போக போகுதுடி.
மா என்னம்மா இப்படி பேசுற?
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ பழைய மாதிரி டிப்ரெஷனுக்கே போ, இல்ல எவனையாவது லவ் பண்ணு, அதுக்கு நான் பர்மிஷன் தரேன். இப்படி ஃபூடி ஃபூடின்னு சொல்லிக்கிட்டு அண்டா அண்டாவா எங்க சொத்தை தின்னு அழிச்சேன்னு வச்சுக்கோ, நாங்க போக வேண்டியதுதான் தெருவுக்கு.
ஏய் மா மா,